இலங்கையிலயும் முருகர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம், அஹ் அதாவது தமிழ்நாட்டை விட இலங்கையில இருக்கவங்கள ஒரு ராஜாவா கும்பிடுறாங்க முருகரை.
ஆமா ஆமா ஆமா.
அஹ் அந்த சில நிகழ்வுகள் பத்தி சொல்லுங்க சார்.
இலங்கைன்னு சொன்ன உடனேயே இப்ப கூட எனக்கு மேனியே சிலுக்குது. கதிர்காம murugan வாழ்க்கையில ஒரு தடவையாவது கதிர்காம முருகனை போய் பார்க்கணும். அதை விட இன்னொன்னு என்ன அப்படின்னா, நல்லூர் கந்தசுவாமி கோவில். நல்லூர் கந்தசுவாமி கோவில் தான் எல்லா கோவிலையும் எப்படி நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்கு கண்கூடா இன்னைக்கு பார்க்கக்கூடிய உதாரணம். ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அஹ் நம்மளுடைய முருகனை ராஜாவா எப்படி கூப்பிடுவாங்க அப்படிங்கறதுக்காக அந்த சிவாச்சாரியார் அந்த தோரணையில நகையெல்லாம் போட்டு அந்த செங்கோலை எடுத்து அதுல என்ன ஒரு அழகு அப்படின்னா எந்த விதமான நடிப்புத்தன்மையும் அதுல தெரியாது.
ம்.
என்னுடைய ராஜா இந்த ஊருக்கே உலகத்தையே ஆளக்கூடிய ராஜா பரியேறி வாரார்னு சொல்லும் போதே அதுல என்ன ஒரு அழகுன்னா அங்கு நிக்கிற அத்தனை பேர் மத்தியிலும் ஒரு அவ்வளவு அமைதி. ஆயிரக்கணக்கான பேர் அங்க கூடி இருக்கிறாங்க. ஒருத்தர் கூடி தேவையில்லாம பேசுறது இல்லை. நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் அதெல்லாம். அதே மாதிரி சுவாமி அவங்க அலங்காரம் பண்ணி எடுத்துட்டு வர விதத்தை பாத்தீங்கன்னா, ஏன்னா இலங்கையில இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி அழகழகான மாலைகள் எல்லாம் அங்க கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டம். ஆனா அதுல கூடி murugan அவங்க கொண்டு வர விதமும் பண்ணக்கூடிய வழிபாடும் அவ்வளவு சிறப்பா இருக்கும். இன்னைக்கு வெளிநாட்டுல போய் நிறைய சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்றது, இன்னமும் சிவ ஆகமத்தை அவ்வளவு தெளிவா பண்ணக்கூடிய பகுதி இலங்கையில தான், இலங்கை சிவாச்சாரியார்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கும் நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல என்னுடைய பெருமதிப்புக்குரிய இலங்கை ஜெயராஜ ஐயா சொல்லுவாங்க, இன்னைக்கும் ஒரு ரூபா தான் கட்டண சீட்டு. நீங்க கோடீஸ்வரனாவே இருந்தாலும் ஒரு ரூபாய்க்கு மேல நீங்க கொடுக்க கூடாது. அதே மாதிரி நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அங்க வந்து விஐபி தரிசனம், ஸ்பெஷல் தரிசனம் கிடையாது. சட்டையை கழட்டிட்டு தான் வரணும். அங்க என்ன நடைமுறையோ அங்க அதுதான். இப்படியெல்லாம் கொண்டாடுறங்காட்டி தான் murugan அங்க ராஜாவா இருக்கிறார். இலங்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நல்லூரும் யாழ்ப்பாணம் இதெல்லாம் செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் அங்க செந்திலாண்டவன் இருக்குங்காட்டி தான். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடக்கூடிய இடத்தில் தான் இருக்குங்கிறது. நம்ம தமிழ்நாட்டுல கடவுளை எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கிறது பொதுமக்கள்கிட்டே விட்டுறேன். அந்த கோயில அவங்கவுங்க எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. ஒரு தடவையாவது யாழ்ப்பாணத்துல போய் அந்த நம்மளுடைய யாழ்ப்பாண கோயிலும் நல்லூர் கந்தசுவாமி கோயிலும் போய் பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய கதிர்காமம் எடுத்துட்டீங்கன்னா அது புத்தர்களுடைய புத்த பிட்சுக்கள் கையில இருந்தாலுமே இன்னைக்கும் அதை ஓரளவுக்காவது சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லணும்னா நல்லூர் கந்தசுவாமி கோயில் தான். நல்லூர் கந்தசுவாமி கோயில்ல வருஷ வருஷம் பிரம்மோற்சவம் நடக்கும்போது அந்த வேலை வச்சு கொண்டு வர விதத்தை பாத்தீங்கன்னா, இதை விட இது என்னன்னா இதே மாதிரி ஜெராக்ஸ் காப்பி மலேசியால ஒரு கோவில் இருக்கு, பிரிக்ஃபீல்ட்ல இதே இலங்கை தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய கந்தசுவாமி கோயில் இருக்கு. நான் மலேசியால நிறைய கோயிலுக்கு போனேன். ஆனா அந்த கந்தசுவாமி கோயிலுக்குள்ள போனா மட்டும் நம்மள அறியாம மனசு அமைதியாயிரும், நினைச்சாலும் பேச தோணாது. அங்க இன்னைக்கும் முருகனுடைய வேல் தான் மூலவரா இருப்பாரு, விக்கிரகம் கிடையாது. வேல் தான் அங்க வச்சு பூஜை பண்றாங்க நல்லூர் மாதிரியே. அங்க என்ன அழகுன்னா அஹ் நான் போறேன், வரிசையா உட்கார்ந்து தேவாரம் திருப்புகழ் படிக்கிறாங்க. சுவாமிக்கு இணையா திருப்புகழ் புத்தகத்தை வச்சு அதுக்கு வஸ்திரம் பூவெல்லாம் வச்சு விளக்கு ஏத்தி முருகனுடைய எழுத்து வடிவமா அதை வழிபடுறாங்க திருப்புகழ். இதையெல்லாம் வந்து எங்க நம்ம பார்க்க முடியும்னா இந்த மாதிரி இலங்கை தமிழர்கள் கொண்டாடக்கூடிய வழிபாட்டு முறையை நிச்சயமா பார்த்து கத்துக்கணும் நம்ம.